அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு இளம் துறவி அன்னையிடம் வந்து நின்றார். அம்மா, நான் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளேன். நீங்கள் என்னை ஆசிர்வதிக்க வேண்டும். இந்த பயணம் நலமாக அமைந்து அங்கே நான் செய்கின்ற ஆன்மீக கடமைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும். அதற்கு உங்கள் ஆசீர்வாதம் வேண்டி வந்திருக்கிறேன் என்றார் இளம் துறவி. அன்னை முகத்தில் ஒரு சலனமும் இல்லை. ஏதோ சிந்தனையில் இருந்தார். பின்னர், மகனே, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். வேறொன்றும் இல்லை. இங்கு பக்கத்து அறைக்குள் சென்று அங்குள்ள கதவிற்கு பின் ஒரு கத்தி உள்ளது, அதை என்னிடம் கொண்டு வந்து கொடு, அவ்வளவுதான் என்றார். இளம் துறவி உடனே அந்த அறையை நோக்கி சென்றார். அவர் மனதில் ஒரே குழப்பம். நாம் கேட்டதோ ஆசீர்வாதம், சம்பந்தமில்லாமல் இருக்கிறதே, அவர்கள் கேட்பதோ கத்தி என்றாலும் அதை பற்றி மேற்கொண்டு எதுவும் சிந்திக்கவில்லை. நேராக அறைக்குள் போனார். கதவின் பின்புறம் பார்த்தார். கத்தி இருந்தது. அதை கொண்டு வந்தார். அன்னையிடம் கொடுத்தார். அன்னை அதை கவனத்துடன் பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு கூறினார், மகனே, உன் வெளிநாட்டு பயணம் நல்லபடியாக முடியும். உலகம் முழுவதும் உன்னால் ஆன்மீகம் பெருமையடையும். சென்று வா என்று இளம் துறவியின் தலையில் கைகளை வைத்து ஆசீர் வழங்கினார். அதன் பிறகு அந்த இளம் துறவி, இந்த கத்திக்கும் உங்கள் ஆசீர்வாதத்திற்கும் என்னம்மா சம்பந்தம் என்று புரிய புரியவில்லையே என்று தன் குழப்பத்தை அன்னையிடம் தெரிவித்தார். மகனே, நீ கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் தந்தாய். அவ்வாறு தரும்போது கத்தியின் கூரான பகுதியை உன் பக்கம் பிடித்து கொண்டு கைப்பிடி உள்ள ஆபத்தில்லாத பகுதியை என் பக்கம் நீட்டியவாறு தந்தாய். இதிலிருந்து நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்றால், எண்ணங்களை பயன்படுத்த தெரியாதவர்களுக்கு கத்தியையும் பயன்படுத்த தெரியாது. அது உனக்கு தெரிந்துள்ளது. இதிலிருந்து எந்த செயலை செய்கின்ற பொழுதும் அதனால் ஏற்படுகின்ற தீமைகளை நீ பெற்றுக்கொண்டு அடுத்தவர்களுக்கு நல்லதையே செய்வாய் என்பதை புரிந்து கொண்டேன் என்று கூறிவிட்டு ஆசி வழங்கினார். அந்த இளம் துறவிதான் நரேந்திரன் என்ற சுவாமி விவேகானந்தர். அந்த அன்னைதான் சாரதாமணி தேவியார். இவரை போலவே ஆன்மீகம் தலைக்க உறுதுணையாயிருந்த இன்னொரு பெண்மணியும் உள்ளார். பண்பாட்டில் சைவம் நலிந்து சமணம் ஓங்கி இருந்த காலம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருமறைக்காட்டில், அதாவது தற்போதைய வேதாரண்யத்தில் எழுந்தருளி இருந்தனர். சைவம் தலைத்தோங்க வேண்டி மங்கையர்க்கரசியார் மிகவும் மனம் வருந்தி இருந்த நேரம். திருஞான சம்பந்த பெருமானை பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளும்படி அழைப்பு அனுப்பினார். சம்பந்தரும் பாண்டி நாடு புறப்பட்ட பொழுது திருநாவுக்கரசர், தற்போது வேண்டாம், நாளும் கோளும் நன்றாக இல்லை என்றார். சிவனையே சிந்தனை செய்யும் நம்மை நாளும் கோளும் என்ன செய்யும்? அடியார்களே, ஆண் நவகிரகங்கள் தோஷங்கள் அணுகாது என்று ஆணையிட்டு கூறி கோளறு திருப்பதிகத்தை பாடினார். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் என்று ஆரம்பிக்கும் கோளறு பதிகம். சைவம் தழைத்தோங்க உறுதுணையாயிருந்த பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசிக்காக திருஞானசம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். மங்கையர்க்கரசி வளவர் கொன் பாவை வரிவளை கை மடமானே பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாடொரும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே என்று அவரை சிறப்பித்து பாடியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.